ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட துயரங்கள் எல்லாமே, தடைகள் எல்லாமே முடிந்துவிட்டது. நேற்றோடு இன்றைய பொழுது நல்ல நாட்களாக விடிந்திருக்கிறது. இனி வரும் நாட்களும் உனக்கு நல்ல நாட்களாகவே அமையும். நீ இனி எதற்காகவுமே கலங்காதே. நலம் பெருகும், உனக்கு வளம் பெருகும். எதற்குமே நீ பயப்படாமல் இரு, சந்தோஷமாக இரு. நேர்மை கூட ஒரு வரப்பிரசாதம்தான். கடின உழைப்பால் உயர்ந்து வரும் சிறிய வியாபாரி ஒருவர் தனக்கு பயணம் செய்ய சந்தைக்கு சென்று பேரம் பேசி ஒட்டகம் ஒன்று வாங்கி வந்தார். தன் வேலையாளை அழைத்து ஒட்டகத்தின் மேலிருந்த சேணத்தை அவிழ்த்த பிறகு ஒட்டகத்தை கொட்டிலில் அடைக்கச் சொன்னார். சேணத்தை அவிழ்த்த வேலையாள் பொத்தென ஏதோ கீழே விழுவதைக் கண்டு எடுத்து பார்த்தார். ஒரு சிறிய பொக்கிச பை இருந்தது. உள்ளே பிரித்ததும் ஆச்சரியத்தால் அவருடைய கண்கள் விரிந்தது. விலை மதிப்பற்ற நவரத்தின கற்கள் தகத்தகவென மின்னியது. அதை எடுத்துச் சென்று முதலாளியிடம் கொடுத்தான். உடனே வியாபாரி அந்த ஒட்டக வியாபாரியிடம் கொடுக்க வேண்டும் என சொல்லி புறப்பட்டார். பணியாளோ, இது இறைவனின் பரிசு, நாமே வைத்து கொண்டால் என்ன? வியாபாரியோ ஒட்டக வியாபாரியை பார்த்து பொக்கிச பையை கொடுத்ததும் நன்றியோடு வாங்கி கொண்டவன் அந்த பொக்கிச பையை வியாபாரியிடம் கொடுத்து, உங்கள் நேர்மையை நான் பெரிதுமே மெச்சுகிறேன். தங்களுக்கு ஏதேனும் பரிசளிக்க விரும்புகிறேன். இதிலிருந்து உங்களுக்கு பிடித்தமான கற்களை எடுத்துக்கொள்ளுங்கள் என்றார். அதற்கு அந்த வியாபாரியோ சிரித்துக்கொண்டே, உங்களிடம் இந்த பொக்கிஷத்தை தரும் முன்பே இரண்டு விலை உயர்ந்த ரத்தினங்களை நான் எடுத்து வைத்துக் கொண்டேன் என்றான். உடனே ஒட்டக வியாபாரியோ கற்களை எண்ணி பார்க்க சரியாக இருந்ததால் குழம்பி போனான். உடனே அந்த வியாபாரி, நான் சொன்ன இரண்டு ரத்தினங்கள் என்னுடைய நேர்மையும் என்னுடைய சுயமரியாதையும் என்றான் கம்பீரமாக, சிறிது கர்வத்துடனே. நேர்மையாளனாக வாழ்வது பெரிய விஷயமல்ல. தவறு செய்யக்கூடிய சந்தர்ப்பமும் வாய்ப்பும் வாய்த்தாலும் நமக்கு நேர்மையாக வாழ வேண்டும். வாழ்வில் ஓரிரு நாள் நேர்மையாய் வாழ்ந்து பார்த்து அதன் ருசி உணர்ந்துவிட்டால் நாம் எதற்காகவும் நேர்மையை இழக்க மாட்டோம். நேர்மை கூட ஒரு போதைதான். அதை அனுபவித்து விட்டால் அதற்கு அடிமையாகி அதிலிருந்து மீண்டு வர முடியாது. ஆனால் மன நிம்மதி கிடைக்கும். நேர்மையும் உனக்கு ஒரு வரப்பிரசாதம்தான். அதுபோலதான் இந்த சித்திரை திருநாளில் நான் உனக்கு ஒரு பொக்கிஷத்தை தருகிறேன். அதை பெற்றுக்கொண்டு நீ எப்படி வாழ்வில் முன்னேறுகிறாய் என்பதை நான் பார்க்கப் போகிறேன். அந்த பொக்கிஷத்தை பெற்றுக்கொள். இதன் மூலம் நீ அறிந்து கொள்.
என்பதையும் நீ மறந்து விடாதே. எல்லா கஷ்டங்கள் வந்தாலும் என் சாயப்பா என்னை காப்பாற்றுவார் என்று நம்பு.